வணக்கம். டிடர்ஜென்ட் லிக்யூட் EXPORT பண்ண முடியுமான்னு ஒரு நண்பர் கேட்டிருந்தார். தாராளமாக பண்ணலாம். ஏன்னா நாம் பல நாடுகளுக்கு அதை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். குறிப்பாக உலக அளவில் டிடர்ஜென்ட் லிக்யூட் அதிக அளவில் ஏற்றுமதி பண்ணக்கூடிய மூன்றாவது நாடாக இந்தியா இருக்குது. இந்தோனேஷியா, அமெரிக்காவுக்கு அடுத்து நாம் தான் இருக்கிறோம். இதில் உள்ள சேலஞ்சஸ் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பல நாடுகள் வந்து பல்வேறு வகையான தரக்கட்டுப்பாடு வச்சுருப்பாங்க. ஸோ அதையெல்லாம் மீட் பண்ணுற மாதிரியான ஒரு தரமான ஒரு பொருளாக நாம் வந்து இதை ப்ரொடியூஸ் பண்ணணும். இதில் டிரான்ஸ்போர்ட் காஸ்ட்டை வந்து குறைக்கிறதுக்கு ஒரு நல்ல ஐடியா இருக்குது. லிக்யூடாக பல்காக EXPORT பண்ணாமல் ஒரு கான்சன்ட்ரேட்டட் பவுடராக EXPORT பண்ணி அதில் வந்து அந்த நாட்டில் போய் இறக்குமதி பண்ணதுக்கு அப்புறம் குறிப்பிட்ட அளவு தண்ணி சேர்த்து அதை வந்து உங்களுக்கு ஒரு லிக்யூடு டிடர்ஜெண்ட்டாக வந்து விற்பனை பண்ணுறதுங்கிறது ஒரு நல்ல ஐடியா. ஜஸ்ட் வாட்டர் மட்டும் ஆட் பண்ணால் போதும். ஸோ மொத்தமாக நாம் இங்கே இருந்தே வந்து ஃபுல் ஃபினிஷ்டு ப்ராடக்டாக பண்ணாமல் ஒரு கான்சன்ட்ரேட்டட் ப்ராடக்டாக பண்ணி அதை அங்கே ஒரு சின்ன வேல்யூ அடிஷன், ஜஸ்ட் வாட்டர் மட்டும் தான் ஆட் பண்ணுறோம். அது ஒரு நல்ல ஐடியா. அதன் மூலிமா பெருமளவு டிரான்ஸ்போர்ட் காஸ்ட் குறையும். நம்ம உலகத்தில் பல நாடுகளோட போட்டி போடுறதுக்கும் வசதியாக இருக்கும். இதில் மற்ற பொருள் மாதிரியே வந்து பிராண்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு பர்டிகுலர் பிராண்ட், இன்றைக்கே கூட லிக்யூடு டிடர்ஜென்ட் அப்படின்னாலே நமக்கு ஒரு சில பிராண்ட்ஸ்லாம் ஞாபகம் வரும். அந்த அளவுக்கு பிராண்ட் காம்படிஷன் இருக்குது. அப்படி இருந்தால் கூட நாம் ஒரு பிராண்டாக போகிறது தான் வந்து உலக அளவில் நம்ம பிராண்டை நிலைநிறுத்திக்கிறதுக்கும் அதை பெரிய அளவில் க்ரோ பண்ணுறதுக்கும் வசதியாக இருக்கும். இவ்வளவு காம்படிஷன் இருந்தாலும் குறிப்பாக மிடில் ஈஸ்ட் பகுதியில் வந்து ஆசியாவோட மற்ற பகுதியில் நம்ம நாட்டிலேருந்து லிக்யூட் டிடர்ஜெண்ட்டை அதிகமாக வாங்குறாங்க. ஸோ அந்த டிமாண்ட் அப்படின்றது அதிகமாகிட்டே இருக்குது. அதனால் வளர்ந்த நாடுகளில் நாம் பெரிய பெரிய கார்ப்பரேட்டோட மட்டுமே போட்டி போடணும்னு நினைக்க வேண்டாம். பக்கத்து நாடுகளுக்கு EXPORT பண்ணாலே நாம் பெரிய அளவில் இதை வந்து வளர்த்து கொண்டு வர முடியும். குறிப்பாக இந்த மாதிரியான நான் மேலே சொன்ன மாதிரியான ஒரு குறிப்பிட்ட பிராண்டு, ஒரு தரமான பொருள் மற்றும் குறைந்த விலை. ஏன்னா அன்றைக்கி அமெரிக்கா வந்து EXPORT பண்ணுது. இதில் வந்து இந்த மார்க்கெட்டில் நாம் அமெரிக்காவோட போட்டி போடுறோம். ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க ஒரு அருமையான தரத்தில் ஒரு பொருளை கொண்டு வந்து சேர்ப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஈக்குவலாக நாம் வந்து குவாலிட்டி மெயின்டைன் பண்ணால் தான் இந்த மார்க்கெட்டில் நிலச்சி நிற்க முடியும். இந்தியாவுக்கு இருக்கக்கூடிய ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, அமெரிக்கா மாதிரி உங்களுக்கு ப்ரொடக்ஷன் காஸ்ட் வந்து அதிகமாகாது. இந்தியாவில் ப்ரொடக்ஷன் காஸ்ட் கம்மி தான். அதனால் அந்த ஒரு பாயிண்ட்டை வச்சுக்கிட்டு நாம் குறைந்த விலையில் நல்ல தரத்தில் பொருளை இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பல நாடுகளுக்கு இங்கேருந்து நாம் சப்ளை பண்ண முடியும் அப்படின்ற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு இருக்குது. ஸோ யார் யாரெல்லாம் இந்த பிஸ்னஸில் இருக்கீங்களோ அவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க.
ஏற்றுமதி தரம் வாய்ந்த பொருட்களை நீங்கள் தேடிட்டு இருக்கீங்களா? உங்களுக்காகவே ஒரு சைட் கிரியேட் பண்ணியிருக்கோம். அதில் பல்வேறு ஏற்றுமதி தரம் வாய்ந்த பொருட்களை விற்பனை செய்யக்கூடிய விற்பனையாளர்களை வந்து லிஸ்ட் பண்ணியிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் முதல் லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அந்த சைட் ஓப்பன் ஆகும். அதில் சர்ச் பாரில் போய்ட்டோ அல்லது கேட்டகரிஸ் லிஸ்ட்டில் போய்ட்டோ நீங்கள் பர்டிகுலர் ப்ராடக்ட்டுக்கான சப்ளையர் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணலாம்.
இல்லை நீங்களும் வந்து இதே மாதிரி பல்வேறு ஏற்றுமதி பொருட்களை ட்ரேடு பண்ணுறவராக இருந்தீங்க, இல்லை மேனுஃபேக்சர் பண்ணுறவராக இருந்தீங்கன்னா இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் வந்து நீங்களும் உங்களை இணைச்சிக்கலாம். ஒரு டீ குடிக்கிற செலவில் நீங்கள் எப்படி டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் இணைய முடியும் அப்படின்றத பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதனோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் ரெண்டாவதாக கொடுத்துருக்குறேன், என் ஸ்க்ரீன்லேயும் கொடுத்துருக்கேன். பார்த்துட்டு நீங்கள் விருப்பம் இருந்ததுன்னா ஜாயின் பண்ணிக்கலாம்.